அண்மைச் செய்தியை பார்த்து வருகிறோம். புதுச்சேரியில் இருபத்தோராயிரத்து முன்னூறு ரூபாய் கொடுத்தால் தினமும் எழுநூறு ரூபாய் தருவதாக கூறி இணைய வழியில் பண மோசடி செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்து ஏமாந்தவர்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். விவரங்களுடன் செய்தியாளர் இளமமுதன் இணைந்திருக்கிறார். இளமமுதன், விவரங்களை பதிவு செய்யலாம்.
இணைய வழியில் பல்வேறு மோசடிகள் நடைபெற்று வருவதை காவல்துறை பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சி மூலம் வெளிப்படுத்தினாலும் ஏமாறுகளின் எண்ணிக்கை ஒரு ஒரு முறையும் வித்தியாசமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் puducherry பொறுத்தவரை லுக் என்ற வாட்ஸ்அப் மூலமாக ஒரு புதிய செயலியை உருவாக்கி கவர்ச்சிகரமான விளம்பரம் விளக்கப்பட்டது. அனைவரது செல்போனுகளுக்கும் இந்த செயலி மூலம் அழைப்பு விடுக்கப்பட்டது. அதில் என்னவென்றால் இருபத்தி மூன்றாயிரத்தி முன்னூறு ரூபாய் செலுத்தினால் போதும், மூன்று மாதங்களுக்கு தினமும் எழுநூறு ரூபாய் அவரவர் வங்கி கணக்கில் அனுப்பப்படும். மூன்று மாதங்களுக்கு பிறகு முதலீடு செய்த தொகை திரும்ப செலுத்தப்படும் என்று அந்த கவர்ச்சிகரமான விளம்பரம் செய்யப்பட்டது. இதை நம்பி புதுச்சேரியில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் தினமும் எழுநூறு ரூபாய் கிடைக்கும் என்ற ஆசையில் இருபத்தோராயிரத்தி முன்னூறு ரூபாய் கிட்டத்தட்ட செலுத்தியிருக்கிறார்கள். இது மொத்தமாக தொகையை பார்க்கும் பொழுது அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாய் வரை இந்த மோசடி நடந்திருக்கிறது. சில நாட்களுக்கு இவர்களுக்கு எழுநூறு ரூபாய் வந்தது. அதன் பிறகு பணம் வராதனால் இவர்கள் அந்த தொடர்பு என்ன செயலில் வந்த வாட்ஸ்அப் எண்ணை கொண்டு தொடர்பு கொண்ட பொழுது அவர்களுக்கு இணைப்பு துண்டிக்கப்பட்டது. தாங்கள் ஏமாந்ததை உணர்ந்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் cyber crime காவல் நிலையத்தில் வந்து புகார் அளித்திருக்கிறார்கள். அப்பொழுது போலீசார் பல்வேறு விழிப்புணர்வு கொடுத்தும் மக்கள் ஏமாறுவதை வந்து அலட்சியப்படுத்திதான் காவல்துறை அலட்சியப்படுத்திதான் கொண்டிருக்கிறார்கள் என்று தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மோசடி புதுச்சேரியில் இப்படி இருந்தால் தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்டோர் ஏமாந்திருக்க கூடும் என்று cyber crime நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். லாவண்யா.
விவரங்களுக்கு நன்றி இளமமுதன்.